ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஆகஸ்ட் பன்னிரண்டு ஈராயிரத்து இருபத்தி நான்கு. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். மனிதனிடத்தில் தர்ம நியதி செய்யும் செயல்களில், நடத்தையில், பேசும் வார்த்தைகளில் மற்றவர்களை பாதிப்பதாக, அவமதிப்பதாக இல்லாமல், மற்றவர்களுக்கு நஷ்டம் கஷ்டம் ஏற்படுத்துவதாக இல்லாமல் யோசித்து கடைபிடித்து அதில் தன்னுடைய தர்மத்திற்கும் கூட எதிராக இல்லாமல் தன்னையும் பாதிக்காமல் சத்திய மார்க்கத்திலேயே நடக்க வைக்கும் நடத்தைகளே சாந்தியை பெறுவதற்கான சௌந்தரியமான நடத்தைகளாகும். அப்படிப்பட்ட நடத்தைகள் ஒருவனுக்கு கிடைக்க வேண்டுமென்றால் இதயத்தில் நற்குணத்தை சேர்க்க வேண்டும். அப்படிப்பட்ட சௌக்கியம் இதயத்தில் சேர வேண்டுமானால் முதலாவது முற்பிறவிகளின் புண்ணிய பலன், நல்ல சம்ஸ்காரம் எனும் நன்னடத்தை, அதன் பிறகு பக்தி பூர்வமான செயல்கள் ஆகியவையே ஆதாரம். கடவுள் பக்தியால் பணிவு, பாப பீதியால் நம்பிக்கை ஆகியவற்றால் மட்டுமே இதயத்தில் நற்குணங்களை நிலைநிறுத்த முடியும். ஆனால் ஆன்மீக சாதகர்களே, முதலில் கடவுள் நம்பிக்கையும் பாப பீதியும் கொண்டிருங்கள். இவ்விரண்டினால் பணிவு மேலும் வலுவடையும். அதுவே சாந்தியாகும். பிரசாந்தி வாகினி அத்தியாயம் பதினைந்து. நன்னடத்தையின் திருவுருவாகி யாருக்கும் தீங்கிழைக்காமல் பிரேமையால் தன்னை வளர்த்து கொள்பவனே உண்மையான மனிதனாவான் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.